இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் என் சமுதாய சொந்தங்கள் எல்லாத்துக்கும் என்னோட தாழ்மையான வணக்கங்கள். இன்றைக்கும் ரொம்ப மிகச் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிற கண்ணப்பர் கல்வி அறக்கட்டளையை வந்து ஆரம்பித்து வச்சு அதோட தலைவராக இருந்து அதை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து இப்போ அதை வந்து ச ஐயா வந்து மற்றவங்ககிட்ட ஒப்படைச்சிருக்காரு. அதே மாதிரி அவர் ஆரம்பித்து வைக்கிற இந்த வால்மீகி அறக்கட்டளை கண்டிப்பாக நம்ம சமுதாயத்துக்கு ஒரு நிறைய நல்ல விஷயங்களை செய்யுங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் வேண்டாம். ஐயாவை வந்து நம்ம அறக்கட்டளை திறந்து வைக்கிறதுக்காக தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
கொங்கு மண்டலத்திலே குடிகொண்டுள்ள சமுதாயங்களுக்கு மத்தியில் பாரம்பரியமும் பண்பாடும் மிக்க நமது வேட்டுவ சமுதாயத்தில் நம்மை பிறக்க வைத்த தலைவர் காளி தேவியின் அருளாசியுடனும் இம்மண்ணுலகை விட்டு மறைந்தாலும் என்றென்றும் நம்முடனே பயணித்து கொண்டிருக்கும் நமது ஐயா மருதமுத்து கவுண்டர் அவர்களுடைய ஆசீர்வாதங்களுடனும் இன்றைய இந்த அரச்சலூர் மண்ணிலே கூடியிருக்கும் நமது அனைத்து சொந்தங்களுக்கும் எங்களோட நிர்வாகத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்திற்காக நமது மருத்துவர் ஐயா அவர்கள் பல இன்னல்களுக்கு மத்தியில் நமது சங்கத்திற்காக சங்கத்தை ஆரம்பித்து நமக்கு சிறப்பான முறையில் பதிலுங்களா நமது மருத்துவர் ஐயா நமக்காக இந்த சங்கத்தை தொடங்கி வைத்துள்ளார். இதன் காரணம் என்னவென்று நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. நமது சங்கங்களில் நமது சமுதாயத்தின் பெயரை கொண்டு பல சங்கங்கள் செயல்பட்டாலும் நமது சங்கத்தின் முன்னேற்றத்திற்காக மட்டுமே மட்டும் செயல்படும் ஒரே ஒரு சங்கம் இது என்பது குறிப்பிடத்தக்கதுதான். நமது சங்கத்தின் பெருமைகளையும் வருங்கால திட்டங்களையும் பற்றி நமது மருத்துவர் ஐயா இன்னும் வரும் சில நிமிடங்களில் வரவே சிறப்புரையாற்றவிருக்கிறார். தற்பொழுது சிறப்பு விருந்தினராக நமது மருத்துவர் ஐயா அவர்களையும் பெருமைக்குரிய கைலாஸ் அவர்களை கைலாஸ் ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு குடும்பத்திற்கு பொருளாதாரம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதற்கு சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து பல கல்விகளை கற் கற்பித்து மாணவர்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்கின்ற நமது முருகேஷ் மாமா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். நமது பாரம்பரியமான வள்ளிக்கும்மியை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டு இன்னும் வரும் காலங்களில் அதை மேன்மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நமது செவ்வேல் வள்ளிக்கும்மியின் நிறுவனர் நமது சிவகுமார் அண்ணா அவர்களை மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய குமாரசாமி ஐயா பூசாரியூர் அவர்களை மேடைக்கு வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நமது பழனிசாமி மாமா அவர்களை மேடைக்கு வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.